டைப் 2 டயபெட்டிஸ்க்கு கொடுக்கப்படுற மருந்துகளை பற்றி நம்ம இங்கே பேசலாம். ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும், இங்கே நம்ம மருந்துகளை பற்றி பேசுறது நீங்கள் சொந்தமாக மருத்துவம் பார்த்துக்கிறதுக்காக கிடையாது. மருந்துகளை பற்றின ஒரு புரிதலையும் ஒரு அறிவையும் வளர்த்துக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். ஒரு சரியான படித்த சர்க்கரை நோய்க்கு உண்டான நவீன மருத்துவம் தெரிஞ்ச மருத்துவரால் மட்டும்தான் உங்கள் சர்க்கரைக்கு எந்த மருந்து உங்கள் உடலுக்கு ஏற்றது அப்படின்னு கொடுக்க முடியும். அதனால் இந்த மருந்துகள் பற்றி நம்ம பேசுகிறது just for information, not for your own treatment அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. சுய மருத்துவம் பார்ப்பது எப்போதுமே ஆபத்து. ஒரு சர்க்கரை வியாதி உள்ளவரால் உடற்பயிற்சி மூலியமாகவோ சரியான உணவு முறை மூலியமாகவோ அவருடைய சர்க்கரை அளவுகளை சரியாக வச்சுக்க முடியலை அப்படின்னும் போது மருந்துகள் தேவைப்படுது. இந்த மருந்துகள் பல வகையில் தேவைப்படுது. இந்த மாதிரி மருந்துகளுக்கு ஓரல் ஹைப்போகிளைசிமிக் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வாய் வழியாக உட்கொள்ளப்படும் மருந்துகள். மருந்துல பல வகைகள். அதில் ஒரு வகை இன்சுலின் சென்சிடைசர், அதாவது இன்சுலினுடைய உணரும் தன்மையை செல்களுக்கு தூண்டுற ஒரு மருந்து. இன்சுலின் மிமிட்டிக்ஸ் அப்படின்றது ஒரு மருந்து, அது இன்சுலின் மாதிரியே செயல்படுற ஒரு மருந்து. கணையத்தை தூண்டி இன்சுலின் சுரப்பை அதிகப்படுத்தும் சில மருந்துகள். லிவருடைய குளுக்கோஸ் தயாரிப்பு செயல்திறனை குறைச்சி அதன் மூலியமா சர்க்கரையை கட்டுக்குள்ள வைக்கும் சில மருந்துகள். ரத்தத்தில் உள்ள சர்க்கரையை செல்களுக்கோ உடல்களுக்கோ சேர விடாம நம்மளுடைய யூரின் வழியா வெளியேற்றும் சில மருந்துகள். இத்தனை வகை இருக்கு. இது ஒவ்வொரு வகை பற்றியும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.